வணக்கம் Tradersasi. How much capital required for trading? இது ஒரு ரொம்பவே எளிமையான கேள்விங்க. எவ்வளோ தாங்க வேணும்? நான் டிரேடிங பண்ணணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, எவ்வளோ தான் வேணும்? மினிமம் என்ன தேவை? மினிமம் எவ்வளோ பணம் தேவை அப்படிங்கிறத விட மினிமம் வந்து உங்களுக்கு நாலேஜ் தான் தேவை. அட்லீஸ்ட் மினிமம் நாலேஜ் வேணும். நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு நீங்கள் போய் capital required for full time trading இல்லைனா டிரேடிங இல்லைனா ஸ்விங் டிரேடிங நிறைய ஆப்ஷன் அவனே வந்து கொடுப்பான். நீங்கள் சும்மா நீங்கள் இதை வந்து டைப் பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே போதும், உடனே வந்து எவ்வளோ டிரேடிங இருக்குது பாருங்கள். Swing trading, option trading, forex trading, intraday, crypto, commodity, futures, full time, algo trading, scalping, equity trading, இவ்வளோ இருக்கா ட்ரேடிங்கில் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கும். எவ்வளோ தான் தேவை அப்படின்னு வந்து நீங்கள் தேடினீங்கன்னா பொதுவாகவே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 10,000 இருந்தால் போதுங்க. ஆப்ஷன்ஸில் நம்ம வந்து டெய்லியும் 400 ரூபா, 300 ரூபா, 500 ரூபா சம்பாதிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் கேபிட்டலில் வந்து டபுள் பண்ணிட்டீங்க அப்படின்னா டபுள் பண்ண டபுள் பண்ண நீங்கள் அதிகமான ப்ராஃபிட்ஸ் வந்து எடுக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி ரூல் நம்பர் 1, ரூல் நம்பர் 2 அந்த மாதிரிலாம் நிறைய ரூல்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நிறையா வந்து கொடுக்குறாங்க. ஆனால் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலேஜ் தான் தேவை. எங்கே ட்ரேட் எடுக்க போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்கன்னு தெரியாமல் நீங்கள் 10,000 ரூபா வச்சுருந்தாலும் போயிடும், 10 லட்சம் வச்சுருந்தாலும் நீங்கள் இழக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். அப்போ என்ன பண்ணணும்? முதல்ல ட்ரேடிங்னா என்னன்னு கற்றுக்கணும். அந்த ட்ரேடிங்னா என்னன்னு கற்றுக்கிறதுக்குள்ளார இங்கே ஆப்ஷன்ஸ் காமிச்சான் பார்த்தீங்களா, இந்த ஓ அப்படின்னா என்ன இப்படின்னா என்னன்னு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறத விட எப்படி ட்ரேடு எடுக்க போகிறீங்க, எந்த மெத்தடை யூஸ் பண்ண போகிறீங்க. நான் வந்து பெரும்பான்மையான வீடியோஸில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் எக்கச்சக்கமாக இண்டிகேட்டர்ஸ் வந்து இருக்குது நம்ம மார்க்கெட்டில். நீங்கள் இண்டிகேட்டர்ஸ்னு போனீங்கனாலே எக்கச்சக்க இண்டிகேட்டர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த இண்டிகேட்டர்ஸ்லாம் வேலை செய்யாது. அதை வந்து இப்படி யூஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வந்துடும், அப்படி யூஸ் பண்ணால் ப்ராஃபிட், எக்கச்சக்கமாக உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து இருக்குது. ஆனால் ப்ராஃபிட்ஸ் வர்ற மாதிரி சொந்தமாக நீங்கள் சும்மா அப்படியே யோசிச்சு பாருங்கள். ஒரு இண்டிகேட்டர் இருக்குது, ஒரு மூவிங் ஆவரேஜ் இண்டிகேட்டர் இருக்குது, ரொம்ப most famous indicators moving average indicator இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மூவிங் ஆவரேஜ் இண்டிகேட்டரை வச்சு உங்களால் ப்ராஃபிட் பண்ண முடியும் அப்படின்னா மற்ற இண்டிகேட்டர்லாம் எதுக்கு இருக்குது? 5000 10,000 இண்டிகேட்டர்ஸ் இருக்குது, இதை வச்சே ப்ராஃபிட் பண்ணிடலாம்ல, அப்புறம் ஏன் அதெல்லாம் இருக்குது? அப்போ அதை வச்சு ப்ராஃபிட் பண்ண முடியும் அப்படின்னா எல்லாரும் ஏன் வேறு வேறு என்னென்னமோ ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து சொல்லிகிட்டே இருக்காங்களே, ஆயிரக்கணக்கான ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குது. அப்போ இண்டிகேட்டர்ஸ் வந்து வேலை செய்யாது அப்படிங்கிற நிஜத்தை முதல்ல நம்ப ஆரம்பிங்க. இண்டிகேட்டர்ஸில் இல்லை உங்களுடைய ட்ரேடிங்கு, உங்களுடைய ட்ரேடிங்கு பயிற்சியில் தான் இருக்குது, மனக்கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இந்த இடத்துக்கு வந்தால் தான் டிரேடிங அப்படின்னா அந்த இடத்துக்கு வர்ற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக வந்து இருக்க முதல்ல வந்து கற்றுக்கணும்.
சரிங்களா? அந்த ப்ரீவியஸ் ஹைக்கு வரும்போது வந்து ட்ரேடு அப்படின்னா அந்த ப்ரீவியஸ் ஹைக்கு வர்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக வந்து இருக்கணும். வராமலே போயிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அவசரப்பட்டு இந்த ட்ரேடு எடுக்கலைன்னா அவ்வளோதான், வேறு ட்ரேடே இனிமேல் வாழ்நாளில் எடுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் வந்து ரியாக்ட் பண்ணினீங்க அப்படின்னா 10,000 இல்லை 10 லட்சமாக இருந்தாலும் போயிடும். சரி, எவ்வளோ தான் தேவைங்க? அதை முதல்ல வந்து உங்களுக்கு வந்து you need some knowledge. Knowledge வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்ங்க. இந்த நாலேஜ் இருந்தது அப்படின்னா, இந்த நாலேஜ் வந்து உங்களுக்கு நல்லாவே இருந்தது அப்படின்னா, இதுக்கு அடுத்து வந்து என்ன தேவை அப்படின்னா ப்ராப்பர் ட்ரைனிங் தேவை, ப்ராக்டிஸ் தேவை. நீங்கள் இரவு பகல் பாராமல் வந்து ப்ராக்டிஸ் பண்ணினீங்க அப்படின்னா, ப்ராக்டிஸ் டிஐஎஸ்சியா மறந்து போச்சு, ப்ராக்டிஸ் பண்ணினீங்க அப்படின்னா தான் ஜெயிக்கும். இந்த ப்ராக்டிஸ் இல்லை, கொஞ்சம் சங்கடப்படுறீங்க, இல்லைனா ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு வீடியோ, நம்ம வீடியோ இல்லை வேறு ஏதோ ஒரு வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, அடாடாடாடா ட்ரேடிங்னா இவ்வளோ தானா, இது தெரியாமலே இவ்வளோ நாளாக நான் ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை நோக்கி நீங்கள் வந்து பயிற்சியை ஆரம்பிக்கிறீங்க. பயிற்சியை ஆரம்பிச்சோன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்குது, சூப்பராக இருக்குது, டேங்கப்பா சூப்பராக இருக்குது இந்த மெத்தடு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து தோணும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தோணுது. தோணுன இம்மீடியட்டாக போய் நீங்கள் ஒரு 10,000 ரூபா வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு 5,000 ரூபா 8,000 ரூபாய்க்கு பொசிஷன் எடுக்கிறது, எடுத்தோன்னா அவன் வந்து ஆப்போசிட்டில் போயிடும். அப்போ உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி இருக்கிற விஷயத்த எக்ஸ்பர்டைஸ் பண்ணணும், நிறைய மாஸ்டர் பண்ணணும். எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு ஆப்போசிட்டாக போகுதுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அதுலேருந்து எப்படி உங்களால் வெளியில் வர முடியும் அப்படின்னு நீங்களே ஒரு சீட் கோடை ரெடி பண்ணணும். சரிங்களா? அதுக்கு வந்து இண்டிகேட்டர் துணையோ இல்லை வேறு எதனாச்சும் மெத்தட்ஸு அது இதெல்லாம் கிடையாதுங்க. அதுக்கு பியூர் ப்ராக்டிஸ் தான். அந்த ப்ராக்டிஸ் பண்ணினீங்கன்னா தான் உங்களால் அதை சாதிக்க முடியும். இந்த ப்ராக்டிஸை பண்ணதுக்கப்புறமா டெஸ்டிங் பண்ணணும். எப்படி டெஸ்டிங் வந்து பண்ணுவீங்க? நான் நிறைய பதிவில் வந்து சொல்லியிருக்கிறேன் என்ன எப்படி வந்து டெஸ்டிங் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து நாலேஜ் கேதர் பண்ணணும்னா அதை வச்சு ப்ராக்டிஸை பண்ணதுக்கப்புறம் இதுக்கே வந்து உங்களுக்கு ஒரு வருஷம் ஆகிடும், 1 இயர்னாச்சும் ஆகிடும் கண்டிப்பாக. சும்மா ஜாலியாக காலேஜ்லாம் போய் படிக்கலையா, 3 வருஷம் படிக்கிறீங்க. ஸ்கூல்லாம் பிறந்ததுலேருந்து சேர்த்து விட்டுறாங்க இப்போலாம். 12வது வரைக்கும் படிக்கலையா, நம்ம படிச்சுட்டு ஒரு 3 வருஷம் காலேஜ் எதுக்கு படிச்சோன்னே தெரியாமல் படிக்கலையா, அப்புறம் தான் மாஸ்டர்ஸு, அப்புறம் தான் வந்து ஏதாவது ஸ்பெஷலைசேஷன் கோர்சஸ்லாம் படிக்கிறோம். அப்புறமா வாழ்க்கை வந்து வேறு வேறு மாதிரி மாறி போகுது.
அந்த மாதிரி ஒரு வருஷம் ஸ்பெண்ட் பண்ணு. ஒரு வருஷம் எதுக்கு? நாலேஜ் கேதர் பண்ணுறதுக்கு, கேதர் பண்ண நாலேஜ் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு. இந்த ப்ராக்டிஸ்லாம் பண்ணோன்னே கடைசியாக ஒரு டெஸ்ட்டு நீங்களே வச்சு பார்த்துங்க. அந்த டெஸ்ட்டை எதில் போய் வச்சு பார்க்கணும்? அதுக்கும் உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து நான் வந்து நிறையா சொல்லியிருக்கிறேன். சும்மா ஒரு ஸ்டாக்குக்கு போங்க. ஒரு டெக் மஹேந்திரா ஸ்டாக்கு எவ்வளோவில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது? 1600ல் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. சும்மா அப்படியே பார்ப்போமா? இதில் வந்துட்டு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா என்ன நடந்துகிட்டு இருக்குது, டெய்லியில் போய் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டாக்கில் வந்து தெரியணும் அப்படின்னா, புதுசாக அப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஹையர் டைம் ஃப்ரேமில் போய் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிடும். அப்போ கம்ப்ளீட் அப் ட்ரெண்டில் போயிட்டு இருக்குது. எவ்வளோ நாளாக போயிட்டு இருக்குது? 2023லேருந்து நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற விஷயம் 2023லேருந்து கம்ப்ளீட்டாக 2024 முடிய போகுது. அது வரைக்குமே அப் ட்ரெண்டில் தான் வருது. ஸோ கிளியர் அப் ட்ரெண்டு. சரி, ஓகே. எந்த இடத்துல அப்போது சப்போர்ட் இருக்குது? ஸோ ப்ரீவியஸாக ஸ்விங் லோ எந்த இடத்துல இருக்குது? இங்கே தான் இருக்குது ஸ்விங் லோ. இந்த ஸ்விங் லோவுக்கு வந்தோடனே ப்ரைஸ் வந்து எப்படி வந்து ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். அப்போ ப்ரைஸ் வந்து எப்படி வந்து ரியாக்ட் பண்ணிகிட்டே இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ப்ரைஸு நம்ம பேட்டர்னில் வந்து அழகாக வந்து போயிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. அப்போது இந்த லெவலுக்கு எங்கேயாச்சும் வந்தது அப்படின்னா நீங்கள் ட்ரேடை வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்? ப்ரீவியஸ் ஸ்விங் லோ இது. இந்த லோக்கு பக்கத்தில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ட்ரேட் எடுத்திங்கன்னா நீங்கள் இந்த ப்ராஃபிட்ஸை வந்து என்ஜாய் பண்ணலாம். இவ்வளோ தான் விஷயம். சரிங்களா? நாலேஜு இது வந்து ப்ராக்டிஸு பண்ணிவிட்டு டெஸ்டிங் ஃபேஸில் இங்கே வந்து நீங்கள் என்ன பண்ணணும், 1600 அப்படிங்கிற இந்த ரேஞ்சுக்கு வரும்போது நீங்கள் வந்து பை பண்ணி ட்ரை பண்ணலாம். அதாவது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண மொத்த விஷயத்தையும் வந்து டெஸ்டிங் கிரவுண்டுக்கு வந்துட்டீங்க, டெஸ்ட் பண்ணுறீங்க. எடுத்த உடனே வந்து நீங்கள் ட்ரேடு எடுத்த உடனே வந்து கம்ப்ளீட்டாக வந்து அப் ட்ரெண்டில் போய் 1700 வரைக்கும் போகுது. பாஸ், கோல்டு மெடல், டிஸ்டிங்ஷன். நீங்களே வந்து 100% மார்க் வந்து வாங்கிட்டீங்க. ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு கெஸ் பண்ணீங்க, கரெக்டாக அதே மாதிரி வந்து நடந்துருச்சு. சரி, ஓகே. இந்த மாதிரி உடனே உடனே லைவில் போயிடலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அப்போ இதில் வந்து ஒரு 10 ஷேர் வந்து வாங்கியிருக்கிறீங்க. அந்த 10 ஷேருக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 100 ரூபா உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வந்திருக்கும். அப்படி உங்களுக்கு எதிராக இங்கே வரைக்கும் போயிருந்தது அப்படின்னா 100 ரூபா வந்து லாஸ் வந்திருக்கும். இவ்வளோ தான் வித்தியாசம். அதனால தான் அதில் நாலேஜ் நிறைய கிடைக்கும். நீங்கள் ரெகுலராக வந்து டெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் ஆஃபீஸ் கோயராக இருந்ததுன்னா ஆஃபீஸுக்கெலாம் போனாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்களுக்கு 10,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டில் உங்களுக்கு லாஸ் வந்து 50 ரூபா வரும், ப்ராஃபிட்டும் 50 ரூபா தான் வரும். அதனால் கவலையே இல்லாமல் நீங்கள் அதை வந்து எடுக்கலாம். ஆனால் 10,000க்கும் எடுத்துடாதீங்க.
ஒரு இந்த மாதிரி வந்து 1700 ரூவா 1600 ரூவா வாங்க போகிறீங்களா, ஒரே ஒரு ஷேர் வாங்குங்க. ஏன்னா 10,000 ரூபா தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் ஒரே ஒரு ஷேர் மட்டும் வாங்குங்க. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் லைன்ஸை வந்து போட்டுவீங்க. இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து மார்க் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா இதில் அப்படியே ஸ்டோர் ஆகிடும். அப்போ இது நடக்குதா அப்படிங்கிறத அடுத்தடுத்து செக் பண்ணுங்கள். ஓகே, இந்த டெஸ்டிங்கில் நீங்கள் வந்து பாஸ் ஆகிட்டீங்க. ஒரு தினமும் ஒரு 10 ஸ்டாக்கில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க. அந்த 10 ஸ்டாக்கில் 8 ஸ்டாக்கு இல்லைன்னா 7 ஸ்டாக்கு வந்து சக்ஸஸை கொடுக்குது. அப்போது உங்களுக்கு கிடைச்ச நாலேஜ் வந்து பர்ஃபெக்ட், நீங்கள் அதுக்காக கொடுத்த எஃபோர்ட்ஸ் வந்து பர்ஃபெக்ட். டெஸ்ட்டு சுயமாக உங்களுக்கு நீங்களே டெஸ்ட்டு வந்து வச்சு பார்த்தீங்க, காப்பிலாம் அடிக்கக்கூடாது, மேல் ப்ராக்டிஸ்லாம் பண்ணக்கூடாது, பண்ணாமல் கரெக்டாக வந்து எடுத்து பார்த்தீங்க, உங்களுக்கு சக்ஸஸ் ரேஷியோ நல்லா இருக்குது. இப்போ தான் நீங்கள் ட்ரேடிங்கே ஆரம்பிக்கணும். அப்போ எவ்வளோ நாள் ஆகும்னு நினைக்கிறீங்க? ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் ஆகிடும் நீங்கள் ப்ராப்பராக ட்ரேடிங் ஆரம்பிக்கிறதுக்கே. அப்புறம் தான் how much money you want அப்படிங்கிற பிரச்சனையே வரும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 2 வருஷம் கழித்து நடக்க போகிற விஷயத்த இப்போவே how much money I want, how much money இல்லை, how much knowledge தான். ஃபஸ்ட்டு மணி கிடையாது, ஃபஸ்ட்டு நாலேஜ். சரிங்களா? 2 வருஷம் கழித்து அதை பார்த்துக்கலாம். சரி, ஓகே. 2 வருஷம் வந்து நீங்கள் நாலேஜ் கேதர் பண்ணிட்டீங்க, ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க, டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டீங்க, 10ல் 8 வந்து சக்ஸஸ் ஆகுது. இப்போ நீங்கள் ட்ரேட் பண்ண ரெடி ஆகிட்டீங்க. அப்போ கூட நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஸ்டாக்லேயே வந்து கோல் இந்தியாவில் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டாக்ஸில் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஏதோ ஒரு 10 ஸ்டாக் எடுத்து ஒரு ஒரு ஷேரு 2 2 ஷேரு இல்லை 5 5 ஷேர் வாங்கி தானே நீங்கள் டெஸ்ட்டை வச்சிங்க உங்களுக்கே நீங்கள். அப்போது ஏதோ ஒரு 1 2 3 3 3 ஸ்டாக் மட்டும் எடுத்துக்கோங்க, அதுக்கு மேலே வேணாம். 3 ஸ்டாக் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல டீசன்ட் கேபிட்டல் அப்படின்னா ஷேர் நீங்கள் எவ்வளோ வாங்க போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி. அப்போ ஒரு 5 லட்ச ரூபா உங்களால் கேபிட்டல் எடுத்துகிட்டு வர முடியும் அப்படின்னா இந்த 2 வருஷம் நீங்கள் நாலேஜ் கேதர் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த கேப்லேயே அந்த கேபிட்டலை ரெடி பண்ணிக்கிட்டே இருங்க. கேபிட்டலை ரெடி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு நாலேஜ் கேதர் ஆகிறதுக்கும் கேபிட்டல் ரெடி ஆகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி சரியான நேரத்தில் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண பாருங்க. எப்படி 3 3 ஸ்டாக் எடுத்து அதிக குவான்டிட்டி வாங்க போகிறீங்க. எத்தனை குவான்டிட்டி? 50 குவான்டிட்டி, 100 குவான்டிட்டி அந்த மாதிரி வந்து வாங்க போகிறீங்க. ஸோ இதில் கொஞ்சம் கணிசமான ப்ராஃபிட் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ வரும்? 2000, 3000, 5000, 10,000 இந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்போ இதுலேயும் நீங்கள் வந்து நல்லா வந்து தேர்ச்சி பெற்றுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா நீங்கள் banknifty வாங்க, nifty வாங்க, இண்டெக்ஸ் அந்த மாதிரி ஃபியூச்சர்ஸ்லாம் வந்து ட்ரேட் பண்ண ஆரம்பிங்க. அதுக்கப்புறமா கடைசியாக வந்து ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறத வந்து கடைசியாக வச்சுக்கோங்க. இதுக்குள்ளார எவ்வளோ நாள் ஆகிடும்? ஒரு 4-5 வருஷம் ஆகிடும். இதெல்லாம் கடந்து வர்றதுக்குள்ளார 4-5 வருஷம் ஆகிடும். அப்போ 4-5 வருஷத்தில் உங்களுடைய என்ன அதாவது கவனத்தை வந்து சிதற விடாமல் நீங்கள், நான் என்ன இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை பற்றி நிறைய நான் உங்களுக்கு பேசியிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை மட்டுமே பயன்படுத்திக்கிட்டு 5 வருஷமாக நீங்கள் இதை மட்டுமே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மாஸ்டர் ஆகிடுவீங்களா நீங்கள் இதில்? அப்போ நீங்கள் உங்களால் வந்து ஈஸியாக வந்து ஒரு விஷயத்தை வந்து ஈஸியாக வந்து சொல்ல முடியும் ட்ரேடிங்கில், இப்படி தான் நடக்கும், இப்படி தான் நடக்கும், நடக்காது அப்படின்ட்டு. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்னும் கூட அதிகமாக வந்து எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா சூப்பராக நீங்கள் ஒரு 50,000 ரூபாலேருந்து 1,00,000 ரூபா நீங்கள் சேல்ரி வாங்குறீங்கன்னா அந்த 1,00,000 ரூபாயை உங்களால் இந்த மார்க்கெட்லேருந்து கண்டிப்பாக வந்து மாதம் மாதம் எடுக்க முடியும். எப்போது? 5 வருஷம் கழிச்சு. என்னது 5 வருஷமா அப்படின்னீங்கன்னா அதுதான் உண்மை. அப்படி பண்ணிங்கன்னா தான் பண்ண முடியும். நீங்கள் 10,000 ரூபா வச்சு நீங்கள் வந்துட்டு டெய்லி 400 ரூபா சம்பாதிக்கலாம், 500 ரூபா சம்பாதிக்கலாம் அப்படின்னு வந்து இந்த மாதிரிலாம் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு 10,000 ரூபா எடுத்துகிட்டு வந்து நீங்கள் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் 10 10,000 போட்டால் கூட உங்களால் அந்த மாதிரி வந்து பண்ணவே முடியாது. First you need knowledge. சரியா? நாலேஜ் ரொம்ப முக்கியம். நாலேஜுக்கு அப்புறம் ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது பாருங்கள், HDFC பேங்க்லாம் 2021லேருந்து இந்த ரேஞ்சுக்குள்ளாரே இருக்குது. இது என்னது 2024 முடிய போகுது. மேலே வந்தான்னா ரிஜெக்ட் ஆகி கீழே போயிடும். கீழே இருந்து ரிஜெக்ட் ஆகி மறுபடியும் வந்து மேலே தான் வரும். ஸோ இதெல்லாம் நிறைய தடவை நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் 1500 ரூபா இந்த மாதிரி வந்து ஸ்டாக்ஸ்லாம் வந்து போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஸ்டாக்ஸை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ண பாருங்கள். சரி, ஓகே, இப்போ வந்து எவ்வளோ தேவை, இந்த எவ்வளோ தேவை அப்படிங்கிறதுல வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரோக்கர் வந்து நீங்கள் யாரை வந்து இந்த ட்ரேடிங் பண்ணுறதுக்காக பிளாட்ஃபார்முக்காக யூஸ் பண்ணுறீங்களோ அவங்க வந்து என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ நான் banknifty வந்து வாங்கணுங்க, சரியா? இப்போ இதெல்லாம் முடிஞ்சிச்சு, 5 வருஷம் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து இதெல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியாது. பேங்க் நிஃப்டிலாம் இன்னும் மேலே நல்லா போயிருந்துருக்கும் 5 வருஷம் கழிச்சு. சும்மா சொல்கிறேன், பேங்க் நிஃப்டியில் ஒரு லாட் வந்து நீங்கள் வந்து பை பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அதோட குவான்டிட்டி சைஸ் வந்து இப்போதைக்கு இன்றைக்கி ரேஞ்சுக்கு வந்து 15 குவான்டிட்டிங்கிறது ஒரு லாட் அப்படின்னு வந்து வச்சுருக்கிறாங்க. அப்போது ப்ரைஸ் வந்து 50,296 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து ட்ரேடு ஆகிட்டு இருக்குது. இதை நான் வாங்கணும் அப்படின்னா எவ்வளோ எனக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத அவங்களே வந்து கொடுத்துட்றாங்க. அப்போ எவ்வளோ தேவைப்படுது நம்மளுக்கு? 1,00,700 ரூபா. அவ்வளோ இருந்தால் தான் நீங்கள் வாங்கவே முடியும். வாங்கணுன்னா கொஞ்சம் கீழே போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அவ்வளோதான், ஸ்கொயராக பண்ணிடுவாங்க. அப்போ எவ்வளோ தேவை? ஒரு 10 மடங்கு உங்களுக்கு வந்து தேவை, 20 மடங்கு தேவை. இப்போ 10 மடங்குனா 10 லட்ச ரூபா தேவை, 20 மடங்குனா 20 லட்ச ரூபா உங்களுக்கு வந்து தேவைப்படும். அதனால தான் நான் வந்து பேர் மினிமம் நீங்கள் வந்து இந்த banknifty பண்ணணும், nifty பண்ணணும், ஃப்யூச்சர் தான் பண்ண போகிறீங்கன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா 25 லட்ச ரூபா அந்த மாதிரி வந்து capital வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன்.
சரி, banknifty 1 லட்ச ரூபா தேவை. nifty கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எவ்வளோ? 67,000 ரூபா தேவை. 67,000 ரூபா இருந்தால் தான் ஒரு லாட் அப்படிங்கிறது 25 குவான்டிட்டிங்க. இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா 50 குவான்டிட்டின்னு ஆகும். அப்படியே மல்டிப்ளை தான் ஆகும். சரிங்களா? அப்போது ஒரு குவான்டிட்டி நீங்கள் வாங்குறதுக்கு வந்து எவ்வளோ வந்து உங்களுக்கு வந்து தேவைப்படுது? 67,000 ரூபா தேவைப்படுது. இதே நேரத்தில் உங்களுக்கு finnifty வந்து வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அது வந்து 78,000 ரூபா தேவைப்படும், 80,000 ரூபா தேவைப்படும்னு வைங்களேன். இதுக்கப்புறமா எல்லாமே வந்து கிட்டத்தட்ட மிட் கேப்பும் வந்து அதே ரேஞ்சு தான் வந்து தேவைப்படும். 80,000 ரூபா தேவைப்படும் உங்களுக்கு ஒரு லாட்டு நீங்கள் வாங்குறதுக்கே. சரியா? ஒரே ஒரு ஷேருன்னு சொல்கிறீங்களா, அந்த மாதிரி வந்து இல்லை இண்டெக்ஸில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஒரு லாட்டுன்னு சொல்லுவோம். ஒரு லாட்டை நீங்கள் வாங்கினா அப்படி தான் வாங்க முடியும். இதில் பாதி நான் கொடுத்துட்றேன் அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் 2 லாட்டு வாங்கினீங்கன்னா வேணால் ஒரு லாட்டு வேணால் கொடுத்துடலாம். சரிங்களா? இந்த ப்ரைஸ் டேகை வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட 75,000 ரூபா, அதான் 80,000 ரூபா மினிமம் நீங்கள் வந்து தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்க. Sensex இருக்குது. Sensex எவ்வளோ தேவைப்படுது? 89, 90,000 ரூபா தேவைப்படுது. ஸோ எல்லாமே கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாக்குள்ளார இப்போ வந்து உங்களுக்கு வந்து வாங்கணும் அப்படின்னா இன்றைக்கி நிலைமைக்கு வந்து தேவைப்படுது. அப்போ இன்டூ 10 டைம்ஸ் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அவ்வளோ பணம் இருந்ததுன்னா இந்த நாலேஜ் எல்லாம் கேதர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ட்ரேட்ஸ்லாம் வந்து எடுக்கலாம். சரிங்களா? அப்போது கமாடிட்டி நீங்கள் அப்படி கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். கமாடிட்டியில் crudeoil mini நீங்கள் வாங்கணும் அப்படின்னு எவ்வளோ தேவை? 30,000 ரூபா தேவை. அப்போ 10 டைம்ஸ்னால் 3 லட்ச ரூபா. ஒரு 3லேருந்து 5 லட்ச ரூபா நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா க்ரூட் ஆயிலில் ஒரே ஒரு குவான்டிட்டி, அதான் ஒரு லாட் மட்டும் நீங்கள் வாங்கி நீங்கள் ட்ரேட்ஸை வந்து அழகாக வந்து ஆரம்பிக்கலாம். அதாவது ஆஃபீஸ் கோயர்ஸாக இருந்தது அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து இது மாதிரி பண்ணலாம். அந்த நியூஸ்லாம் பேப்பர்ஸ்லாம் நம்ம வந்து பார்க்கும்போது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 90 லட்சம் ஏமாந்துட்டாங்க, 50 லட்சம் ஏமாந்துட்டாங்க, 25,000 ரூபா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி, இப்போ நான் படித்தேன் பேப்பரில் இன்றைக்கி நியூஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா வந்து யாரோ வந்து கேட்டிருக்காங்க. அனுப்பிச்சதுக்கப்புறமா வந்து அவங்க எதிர் தரப்பில் ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணி அப்படி போய் இப்படி போய் அதெல்லாம் எதுக்கு நம்மளுக்கு? சரியா? பணம் இருக்குதா கம்முன்னு வந்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க? கற்றுப்பீங்க. முதல்ல அறிவு, நாலேஜை கேதர் பண்ணணும். நாலேஜை கேதர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இதெல்லாமே. அப்போ நீங்கள் பார்த்துட்டீங்களா, நம்ம டெய்லியும் பார்க்குறோமே Nifty, bank Nifty, fin Nifty, mid cap Nifty, Sensex, இதில் எல்லாத்துக்கும் எவ்வளோ வந்து தேவைப்படுது? 1 லட்ச ரூபா கண்டிப்பாக இருந்தால் தான் உங்களால் வாங்கவே முடியும். கமாடிட்டியில் crudeoil எவ்வளோ தேவைப்படுது உங்களுக்கு? 30,000 ரூபா இருந்தால் தான் ஒரு குவான்டிட்டியே வாங்க முடியும். ஸோ எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ இது இன்டூ 10 டைம்ஸ் வச்சுக்கோங்க எப்போவுமே. அப்போது எடுத்துகிட்டு அதை ஒன்று மட்டும்தான் எடுக்கணும். அப்புறம் நான் வந்துட்டு இதில் இப்போ என்னது சாரி, பேங்க் nifty யில் ஒரு லாட்டு, nifty யில் ஒரு லாட், 10 லட்சம் இருக்குல்ல, அதனால் பேங்க் nifty யில் ஒன்று, இதில் ஒன்று, அதில் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க முடியுமா? அந்த மாதிரிலாம் எடுக்கவே கூடாது. சரியா? அதனால் உங்களுக்கு வந்து கேபிட்டல் என்ன தேவைப்படும் என்ன தேவைப்படும்னு நீங்கள் வந்து கேட்குறத முதல்ல நிப்பாட்டிட்டு நாலேஜை கேதர் பண்ண முயற்சி பண்ணுங்கள். நிறைய நாலேஜை கேதர் பண்ணி ஒரு 2 வருஷம் வந்து விட்டுருங்க, ட்ரேட் பண்ணாதீங்க, விட்டுருங்க. 2 வருஷம் காலேஜில் சேர்ந்துட்டேன், இல்லைனா அட்லீஸ்ட் ஒரு வருஷம்னாச்சும் காலேஜில் சேர்ந்து படிக்கிறதா வந்து நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டு never worry about trading, worry about learning things. Learn பண்ணுங்கள், நிறையா லேர்ன் பண்ணுங்கள். லேர்ன் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி ரெடி ஆகிட்டு டெஸ்ட்டு வச்சு டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் ஆனதுக்கப்புறமா எவ்வளோ கேபிட்டல் நமக்கு தேவை அப்படிங்கிறத உங்களுக்கே உணர்த்திடும் மார்க்கெட்டு. சரியா? அதனால் என்ன பண்ணுவீங்க, இனிமேல் வந்து மார்க்கெட்டுக்கு வந்து எவ்வளோ கேபிட்டல் தேவை ட்ரேட் பண்ணுறதுக்கு அப்படின்னு யாரையும் வந்து கேட்காதீங்க. சரியா? அது வந்து நீங்கள் எதை ட்ரேட் பண்ண போகிறீங்க, ஸ்டாக்ஸு பண்ண போகிறீங்களா, ஃப்யூச்சரை பண்ண போகிறீங்களா, ஆப்ஷனை பண்ண போகிறீங்களா அப்படிங்கிறத 2 வருஷம் கழித்து நீங்களே முடிவு பண்ணிடலாம். அந்தளவுக்கு தெளிவு உங்களுக்கே வந்துடும். சரியா? வாழ்த்துக்கள், வெற்றி பெற எல்லாத்துக்கும் வந்து வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் இந்த ஸ்க்ரீனை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க.